இன்றைய தங்கம் விலை. மீண்டும் உயர்ந்த தங்கத்தின் விலை. செப்டம்பர் மாதம் தொடங்கியது முதல் தங்கம் விலை இறக்கத்துடன் காணப்பட்டது. கடந்த சில நாட்களாக விலையில் மாற்றமில்லாத நிலையில் இன்று தங்கம் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. நேற்று, அதாவது செப்டம்பர் 10ஆம் தேதி ஆபரண தங்கத்தின் விலையில் மாற்றமின்றி ஒரு சவரன் ரூபாய் 53,440க்கும் ஒரு கிராம் ரூபாய் 6,680க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று செப்டம்பர் 11ஆம் தேதி ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 35 அதிகரித்து ரூபாய் 6,715க்கும் ஒரு சவரன் ரூபாய் 53,720க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. அதேபோன்று 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 29 அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் 5,501க்கும் ஒரு சவரன் ரூபாய் 44,008க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. அதேபோன்று வெள்ளியின் விலை கிராமுக்கு 50 காசுகள் உயர்ந்து ரூபாய் 91.50 காசுக்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 91,500க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. அப்புறம் அப்டேட் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.